நான் சொல்லும் கதைக்கு ஒரு தலைப்பு இருக்குது. அது என்னன்னா, வாழ்க்கை ஒரு கனவு, ஒரு விளையாட்டு, ஒரு நகைச்சுவை, ஒரு சோகம். இதை பத்திதான் நாம இப்ப பார்க்க போறோம். குழந்தைகளா, நாம இப்ப ஒரு அழகான உலகத்துக்குள்ள போக போறோம். அதுல ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல நிறைய பேர் வாழ்ந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் வாழ்க்கை ஒரு மாதிரி இருந்துச்சு. வாங்க, அந்த கதையை கேட்போம். ஒரு காலத்துல அந்த கிராமத்துல ஒரு ஞானி இருந்தார். அவர் பேரு அறிவரசன். அவருக்கு வயதாகி இருந்தாலும் மனசு ரொம்ப சின்ன பையன் மாதிரி இருந்துச்சு. அவர் எப்பவுமே அமைதியா, சந்தோஷமா இருப்பார். காலையில எழுந்ததும் தோட்டத்தில் இருக்க பூச்செடிகளுக்கு தண்ணி ஊத்துவார். சூரியன் உதிக்கும்போது அதோட அழகை ரசிப்பார். அவர் கண்ணுக்கு வாழ்க்கை ஒரு அழகான கனவு மாதிரி தெரிஞ்சிச்சு. ஏன்னா அறிவரசனுக்கு இந்த உலகத்துல எதுவுமே நிலையானது இல்லைன்னு தெரிஞ்சிருந்தது. பணமோ புகழோ எதுவுமே நிரந்தரம் இல்லை. அதனால அவர் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டார். அவருக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் செய்வார். மத்தவங்களுக்கு உதவி செய்வார். பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் உணவு கொடுப்பார். அவரோட ஒவ்வொரு நாளும் ஒரு கனவு மாதிரி போச்சு. அழகான, அமைதியான, சந்தோஷமான கனவு. அவரோட வாழ்க்கையில எந்த பெரிய கஷ்டமும் வந்ததில்லைன்னு அர்த்தம் இல்லை. கஷ்டங்கள் வந்தப்போ கூட அவர் அதை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டார். இதுவும் ஒரு நாள் மாறிடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டார். அதனால அவர் எப்பவுமே சிரிச்சிட்டே இருப்பார். நாமளும் அப்படி இருக்கணும் இல்லையா? நம்ம வாழ்க்கை ஒரு அழகான கனவு மாதிரி இருக்கணும்னா நாம ஞானி அறிவரசன் மாதிரி வாழணும். அதே கிராமத்துல இன்னொருத்தர் இருந்தார். அவர் பேரு மதியழகன். அவர் ரொம்ப பெரிய பணக்காரர். ஆனா அவரோட மனசுல எப்பவுமே நிம்மதி இருக்காது. அவருக்கு வாழ்க்கை ஒரு விளையாட்டு மாதிரி தெரிஞ்சிச்சு. ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு ஓடிட்டே இருப்பார். அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? யார்கிட்ட அதிகமான பணம் இருக்குன்னு பார்ப்பார். யார்கிட்ட பெரிய வீடு இருக்குன்னு பார்ப்பார். யாரை விட நாம முன்னாடி இருக்கோம்னு போட்டி போட்டுட்டே இருப்பார். அவரோட வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயமும் ஒரு போட்டிதான். காலையில எழுந்ததும் இன்னைக்கு யாரை ஜெயிக்கலாம்னு யோசிப்பார். பணம் சம்பாதிக்கிறதுதான் அவரோட ஒரே குறிக்கோள். அவர் எப்பவுமே மத்தவங்களை விட அதிகமா சம்பாதிக்கணும்னு நினைப்பார். அதனால அவருக்கு நிம்மதியே இருக்காது. அவரோட முகத்துல சிரிப்பை பார்க்கவே முடியாது.
ஒருவேளை யாராவது அவரை விட முன்னேறிட்டா ரொம்ப கோபப்படுவார். ஏன் இப்படி இருக்கேன்? ஏன் அவங்க என்னை விட முன்னாடி போயிட்டாங்க அப்படின்னு புலம்புவார். வாழ்க்கையை ஒரு விளையாட்டா பார்த்தா அது இப்படித்தான் மாறிடும். எப்பவும் ஜெயிக்கணும்னு ஓடிட்டே இருப்போம். ஆனா நிம்மதிங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. இப்போ இன்னொருத்தரை பத்தி பார்க்கலாம். அவர் பேரு செல்வக்குமார். மதியழகன் மாதிரி இவரும் பணக்காரர்தான். ஆனா இவரோட மனசு வேற மாதிரி இருந்துச்சு. இவருக்கு வாழ்க்கை ஒரு பெரிய நகைச்சுவை மாதிரி தெரிஞ்சிச்சு. அவர் எப்பவுமே சந்தோஷமா இருப்பார். எல்லா விஷயத்தையும் நகைச்சுவையா பார்ப்பார். ஒரு நாள் செல்வக்குமாரோட வீட்ல ஒரு பெரிய விருந்து நடந்துச்சு. நிறைய பேர் வந்திருந்தாங்க. திடீர்னு ஒரு கோமாளி மாதிரி ஒருத்தர் வந்து விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தார். செல்வக்குமார் அதை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டார். என்ன இருந்தாலும் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறது தானே முக்கியம் அப்படின்னு நினைச்சார். அவர் எப்பவும் மற்றவர்களை சிரிக்க வைப்பார். யார்கிட்டயாவது கஷ்டம்னு தெரிஞ்சா அவங்களுக்கு ஏதாவது கொடுத்து உதவி செய்வார். பணத்தை வச்சு சந்தோஷத்தை வாங்குறது எப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருந்தது. அவர் ஆடம்பரமாக செலவு செய்வார். வெளிநாடு போவார். நல்ல உடை வாங்குவார். நல்ல உணவு சாப்பிடுவார். அவருக்கு ஒரு பிரச்சனை வந்தா கூட அதை ஒரு விளையாட்டா எடுத்துப்பார். இதுவும் ஒரு புது அனுபவம் அப்படின்னு சிரிச்சிட்டே கடந்து போவார். நாமளும் செல்வக்குமார் மாதிரி நம்ம வாழ்க்கையை ஒரு நகைச்சுவையா மாத்திக்க முடியும். எல்லாத்தையும் லேசா எடுத்துக்கிட்டா சந்தோஷமா இருக்கலாம். கடைசியா நாம இன்னொருவரை பத்தி பார்க்க போறோம். அவர் பேரு ராமன். அவர் ரொம்ப ஏழ்மையானவர். ஒருவேளை சாப்பிட்டா இன்னொரு வேளை சாப்பாடு கிடைக்குமான்னு தெரியாது. அவருக்கு வாழ்க்கை ஒரு பெரிய சோகமா தெரிஞ்சிச்சு. ராமன் ஒரு விவசாயி. மழை இல்லைனா பயிர் விளையாது. பயிர் விளையலைனா பணம் கிடைக்காது. பணம் இல்லைனா அவரோட குடும்பம் பசியில வாடும். காலையில எழுந்ததும் இன்னைக்கு என்ன சாப்பிட போறோம் அப்படின்னு தான் யோசிப்பார். எப்பவுமே கவலையிலேயே இருப்பார். சிரிப்பே அவர் முகத்துல இருக்காது. அவருக்கு எந்த ஒரு சின்ன சந்தோஷம் வந்தா கூட அது ஒரு பெரிய கஷ்டத்துல முடிஞ்சிடும். ஒரு நாள் அவருக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சது. இனிமே நல்லா வாழலாம்னு நினைச்சார். ஆனா அடுத்த நாளே அந்த வேலையை இழந்துட்டார். நான் ஏன் இப்படி கஷ்டப்படுறேன்? என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு தினமும் புலம்புவார்.
அவரோட வாழ்க்கையில எப்பவுமே ஒரு சோகம் இருந்துட்டே இருக்கும். நாம எல்லாருமே ராமனுக்கு உதவணும்னு நினைப்போம், இல்லையா? இந்த கதை நமக்கு என்ன சொல்லுது? அறிவரசனுக்கு வாழ்க்கை ஒரு கனவு. மதியழகனுக்கு ஒரு விளையாட்டு. செல்வக்குமாருக்கு ஒரு நகைச்சுவை. ராமனுக்கு ஒரு சோகம். இதுல எது சரி? எது தப்பு? உண்மையில வாழ்க்கை நாம எப்படி பார்க்கிறோமோ அப்படிதான் இருக்கும். நாம சந்தோஷமா பார்த்தா அது ஒரு சந்தோஷமான கனவா இருக்கும். நாம கஷ்டமா பார்த்தா அது ஒரு சோகமா இருக்கும். நாம எல்லாரும் நல்லா வாழணும். மத்தவங்களுக்கு உதவி செய்யணும். ராமன் மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவணும். செல்வக்குமார் மாதிரி சந்தோஷமா இருக்கணும். அறிவரசன் மாதிரி ஞானத்தோட வாழணும். வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய பரிசு. அதை நாம எப்படி பயன்படுத்த போறோங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. நாம சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா நிச்சயம் சந்தோஷமா இருப்போம். நல்ல காரியங்களை செஞ்சு வாழ்க்கையை அழகாக்குவோம். இந்த கதையை கேட்டுட்டு உங்களுக்கு என்ன தோணுச்சு? நீங்க உங்க வாழ்க்கையை எப்படி பார்க்க போறீங்க?